பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பயணம் செய்யக்கூடிய நிலையில் அதற்கு ஏற்பட்டிருக்கின்ற முட்டுக்கட்டை என்ன? பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் டாக்டர் ஐயா அவர்கள் தன் மகன் என்றும் பாராமல் தொடர்ந்து அவருடைய அரசியல் பயணத்திற்கு இடையூறு செய்வதாக மக்கள் கருதுவது ஏன்? டாக்டர் அன்புமணியினுடைய நடைபயணம் இதுதான் முதல் முறையா அல்லது இதனால் அவர் சாதிக்கப் போகக்கூடிய நிகழ்ச்சிகள் என்ன? வணக்கம் நண்பர்களே, மகிழ்நன் டுடே நிகழ்ச்சியில் உங்களை மீண்டும் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நகர்வுகள் பெரும்பாலும் மக்களை சார்ந்தே இருக்கும் என்பது உங்களை போன்றே நானும் நம்புகிறேன். கடந்த கால அனுபவங்கள் ஒவ்வொரு சூழலிலும் பாட்டாளி மக்கள் கட்சி மக்களுக்கான நடவடிக்கைகளாகவே எடுத்து வருகிறது என்பதை உங்களைப் போல நானும் நம்புகிறேன். நண்பர்களே, நாளை அதாவது இருபத்தைந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்களுடைய பிறந்த நாளில் அந்த கட்சியினுடைய மக்கள் பெரும்பாலும் அவருடைய பிறந்த நாளை ஒரு எழுச்சியோடு மகிழ்ச்சியோடு கொண்டாடி வருவதை நாம் உற்று நோக்குகிறோம். இந்த சூழ்நிலையில் அந்த கட்சியினுடைய தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அவர் அவருடைய இல்லத்தில் சென்று சந்திப்பாரா அல்லது வாழ்த்து சொல்வாரா என்ற எதிர்பார்ப்பில் இருந்தபோது அந்த நன்னாளில் தனக்கான அரசியல் விடிவு காலமாக அல்லது தமிழக மக்களுக்கான அரசியல் விழிப்புணர்வை நோக்கி ஒரு புது பயணத்தை நடைப்பயணத்தை அவர் மேற்கொள்ள இருக்கிறார். உரிமை மீட்க தலைமுறை காக்க என்ற தலைப்பில் தன்னுடைய நடைப்பயணத்தை நாளை அதாவது இருபத்தைந்து ஜூலை அன்று சென்னை திருப்போரூர் திருக்கோயிலில் இருந்து தொடங்குகிறார். மிகப்பெரிய ஒரு திருக்கோயில் அமைந்துள்ள இடம் செங்கல்பட்டு மாவட்டத்தை சார்ந்தது. இந்த இடத்தில் அவர் தொடங்குவதற்கான காரணம் என்ன என்பதையும் நான் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். காரணம், பொதுவாக இது போன்ற நடைபயணங்கள் என்பது ஒரு குறிப்பிட்ட இடத்திலிருந்து துவங்குவார்கள். அதாவது ஒன்று சென்னையிலிருந்து அல்லது மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பொதுவாக தொடங்கியிருக்க வேண்டிய இடம் என்று சொன்னால் ஒன்று தைலாபுரமாக இருக்கும், அல்லது விழுப்புரமாக இருக்கும், அல்லது தருமபுரியாக இருக்கும், அல்லது தலைநகரான சென்னையாக இருக்கும் என்பதுதான் பலராலும் ஊகிக்க முடிந்த நிகழ்வுகள். ஆனால் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் திடீரென யாரும் புரியாத அல்லது யாருமே நினைத்து பார்க்க முடியாத இடமான திருப்போரூரிலிருந்து தன்னுடைய பய பயணத்தை தொடங்குகிறார். திருப்போரூரில் தொடங்குவதற்கான காரணம் என்ன, திருப்போரூரின் சிறப்பு என்ன என்று பார்க்கும்போது பொதுவாக மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு நுணுக்கமான அரசியல் செய்வதில் எப்பொழுதுமே வல்லவர். அதனுடைய வெளிப்பாடு தான் அவருடைய பதவி காலமான அமைச்சரவையில் அமைச்சராக இருந்தபோது பல பல முக்கிய நிகழ்வுகளை தன்னுடைய ஆட்சி காலத்தில் இந்த மக்களுக்காக இந்தியாவிற்கே எடுத்து வந்தவர். குறிப்பாக போலியோ ஒழிப்பில் தொடங்கி நூற்றி எட்டு வரை அவருடைய சாதனைகளுக்கு எல்லையே இல்லை. உலக மக்க உலக தலைவர்கள் அனைவராலும் பாராட்டப்பட்ட அந்த தலைவருடைய ஒவ்வொரு நடவடிக்கையும் மக்களால் அல்லது மக்களுக்காக என்ற எண்ணத்தோடவே அவர் செயல்படுவார். அதில் ஒன்றுதான் இந்த உரிமை மீட்க தலைமுறை காக்க என்ற தலைப்போடு திருப்போரில் தொடங்குகிறார். திருப்போரின் தொடக்கத்திற்கான காரணம் என்ன, என்ன அந்த கோயிலினுடைய சிறப்பு என்று சொன்னால், பல நூற்றாண்டுகளுக்கு முன்பாக மதுரையில் இருந்த திரு சிதம்பரம் சுவாமிகள் அவர்கள் அவர்களுடைய கனவில் அன்னை மீனாட்சி அவர்கள் தோன்றி முருகப்பெருமானுடைய திருக்கோயில் திருப்போரில் இருப்பதாகவும் அதனை நீங்கள் மீட்டெடுக்க வேண்டும் என்றும் சொல்லி அங்கிருந்து வந்த திரு சி சிதம்பரம் சுவாமி அவர்கள் கோயிலை தேடி அலைந்து பல்வேறு இடங்களில் சுற்றித் திரிகிறார். பின்பு அவருக்கு அசரீரியாக ஒரு இடத்தை அவருக்கு அந்த அன்னையின் அருளால் காட்டப்படுகிறது. அதாவது பனை மரங்களால் சூழப்பட்ட காடுகளில் அந்த தேடல் அவருடைய தேடல் இருந்தது. அவ்வாறு தேடிய போது தேடிய போது ஒரு பெண் பனைமரத்தின் அடியில் புற்று புற்றுக்களால் மறைக்கப்பட்ட முருகன் சிலை இருப்பதாக அவர் அவருடைய கனவில் சொல்ல, அங்கு வந்து தேடிய போது ஒரு பனை பனையால் செய்யப்பட்ட ஒரு ஒரு கூடையில் முருகப்பெருமானுடைய சிலை இருந்ததாக அங்கிருந்தே அவ அவரை எடுத்து பின்பு கோயிலாக நிர்மாணித்து பின்பு பல்வேறு மன்னர்களால், இன்னும் சொல்ல போ வேண்டுமானால் ப பல்லவர் மன்னர்களால் கூட புதுப்பிக்கப்பட்டு இன்று பொதுமக்களால் ரொம்ப பிரசித்தி பெற்ற திருத்தலமாக திருப்போரூர் இருக்கிறது. இது இது மட்டுமே அதனுடைய வரலாறு அல்ல நண்பர்களே. முருகப்பெருமான் பெரும்பாலும் இந்த அசுரர்களை அழிக்க பல்வேறு காலகட்டத்தில் ஒவ்வொரு போராக அவர் தொடுத்திருக்கிறார். பல்வேறு மூன்று முறை மூன்று இடங்களில் நிகழ்த்தியதாக நமக்கு புராணங்களும் இதிகாசங்களும் சொல்லப்படுகின்றன, அல்லது செவிவழி செய்திகளாக கூட சொல்லப்படுகின்றன என்றே வைத்துக்கொள்வோம். இது இது அனைத்துமே வந்து பொதுமக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு வழி வழியாக பக்தர்களால் நம்பப்படுகிற செய்திகள். அதில் முக்கியமான ஒரு போர் வந்து, அதாவது மூணு இடத்துல மூணு களங்களில் அவர் அந்த போரை வந்து தொடுக்கிறார். நிலத்தில், அப்புறம் கடலில், அதுக்கப்புறம் வந்து இன்னொரு இடத்துல வந்து வான்வெளியில் என்ற மாதிரி அவர் அந்த கடலில், நிலத்தில், அதுக்கப்புறம் வான்வழி இடத்தில், விண்ணில் விண்ணில் வந்து அவர் அந்த போர் தொடுக்கிறார். அது திருச்செந்தூரில் கடலில் போர் தொடுத்திருக்கார். ஏன்னா பக்கத்திலே கடல் இருக்குது, அங்கே தான் போர் தொடுத்திருக்காரு. அந்த போருக்கான காரணம் என்ன என்றால், இந்த உலகம் என்பது நிலைத்த அல்ல, நம்முடைய வாழ்வு என்பது நிலைத்த நிலையில் அல்ல என்பதை, இந்த வாழ்வே ஒரு மாயான வாழ்வு என்பதை இந்த அசுரருக்கு புரிய வைக்க அந்த போர் நடத்தப்பட்டதாக நமக்கான செய்திகள் சொல்கின்றன.
அதற்கடுத்து திருப்பரங்குன்றத்தில் இன்னொரு போர் நடந்திருக்கிறது. திருப்பரங்குன்றத்தில் நடந்த போர் தான் நிலத்தில் நடந்த போர். அந்த போர் என்ன, எதை மையப்படுத்தியது என்று சொன்னால், வினைப்பயனை அடக்க, அதாவது ஏற்கனவே செஞ்ச பாவ புண்ணியங்களை அடைப்பதற்காக அந்த போர் ந நடைபெற்றதாக ஒரு செய்தி இருக்கிறது. இன்னொரு போர் தான் வந்து நம்ம திருப்போரூரில் நடத்திருக்காங்க. திருப்போரூரில் நடத்துறதுக்கான ஒரு செய்தி, அது அது அதுக்கான பேர் என்ன வச்சுருக்காங்க அப்படின்னா, ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, திருப்பூர் நடந்த போர் ஆணவத்தை அடக்க நடந்த போர். ஒரு மனுஷனுக்கு எ எந்த நிலையிலும் ஒரு ஆணவம் வந்து வரக்கூடாது. ஆணவம் வந்ததுன்னா அந்த ஆணவம் அவரையே அழித்து விடும் அப்படின்றது இது. இது உண்மையிலேயே வேண்டும் என்று திட்டமிட்டெல்லாம் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அந்த இடத்தெல்லாம் தேர்வு பண்ணலை. நான் இந்த செய்தியெல்லாம் சொன்ன உடனே யாருடைய ஆணவத்தை அடக்க அங்கேருந்து தொடங்குறாரு, யாருக்கு எதிர்ப்பாக தொடங்குறாருன்னு சொல்லிட்டு ஒரு செய்தியெல்லாம் நீங்களாக ஊகிக்க வேணாம். நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்லலை. பொதுவாக திருப்போரூரில் அந்த, அதாவது முருகத்தலங்களில் மூன்று தலங்களில் நடத்தப்பட்ட இந்த சூரசம்சாரம் திருப்பூரில் நடக்கிறதுக்கு எதுக்கு நடத்துகிறாங்கன்னா, ஆணவத்தை அடக்குவதற்காக ஏற்படுத்தப்பட்டது. போர் புரிந்த இடம் என்பதாலே அதற்கு பேர் திருப்போரூர் அப்படின்னு ஒரு பேரும் வச்சுருக்காங்க. அது மட்டுமல்ல, இன்னொரு பேர் வந்து சமர சமராபுரி அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. சமர் என்றால் போர் அப்படின்னு ஒரு பேர் இருக்கான், ஆனால் தான் அந்த இடத்துக்கு போர்னு வச்சுருக்காங்க. நாளை அவர் அங்கே தொடங்குறதுக்கான காரணம் உண்மையிலேயே அவர் நினச்சது என்னென்னா, இந்த ஊழல் நிறைந்த மக் தமிழக மக்களுக்கு எதிரான, இன்னும் குறிப்பாக ஒருபடி மேலாக செல்ல வேண்டுமானால் வன்னிய பெருமக்களுக்கு எப்பொழுதுமே ஒன்றும் செய்யாத அல்லது எதிரான கட்சியான திமுகவை போர் செய்து, அதாவது வேட்பாளர்கள் நிறுத்தி ஜனநாயக முறை முறையில் மக்களுக்கு இந்த திமுகவுடைய ஊழல் செய்திகளை எல்லாம் எடுத்து சென்று ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தி அதன் மூலம் அந்த திமுக அரசை விலக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய எண்ணமாக இருந்தது. அதனை மையப்படுத்தி தான் அந்த நிகழ்ச்சியில் திருப்பூர்லேருந்து அவர் தொடங்குறாரு. நாளை மாலை, அதாவது இருபத்தைந்தாம் தேதி மாலை நாலு நான்கு மணிக்கு சரியாக தொடங்கக்கூடிய இந்த நடைபயணம் அடுத்த ரெண்டு மணி நேரத்தில் அவர் நடைபழியாக போய் பொதுக்கூட்ட அரங்கில் சென்று பொதுக்கூட்டம் அங்கே பொதுக்கூட்ட மேடையில் அவர் அறைகோல் விடுக்க போகிறாரு. எப்பொழுதுமே தன்னுடைய செய்திகளை, தன்னுடைய மிகப்பெரிய ஒரு கோரிக்கைகளை முன்வைத்து போராட தயங்காதவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள். அவருக்கு வந்து இந்த நடைபயணம் என்பது ஒன்றும் புதுசு இல்லை, அவர் நடக்காதவரும் இல்லை. அவருடைய வரலாற்றில் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு முறை ஒரு மிகப்பெரிய நடைபயணத்தை வந்து அவர் மேற்கொண்டிருக்காரு. அதில் பெரும்பாலும் மக்களுக்கானது, அதில் சில வந்து ஆறுகளை இணைக்க அல்லது ஆறுகளை தூர்வார, ஆறுகளை செப்பனிட, மக்களுக்கு குடிநீர் ஆதா ஆதாரத்தை தேடித்தர என்று தர்மபுரி, ஒகேனக்கல் போன்ற குடிநீர் திட்டத்திற்கெல்லாம் அவர் தொடர்ந்து கிராம கிராமமாக நடந்து பயணப்பட்டு மக்களை சந்தித்து மக்களுக்கான தலைவராக அவர் பலமுறை தன்னை நிரூபித்திருக்கிறார். நடைபயணம் என்ற உடனே பலருக்கும் நினைவில் வருவது சில தலைவர்களை நினைவுக்கு வரும். பொதுவாக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கூட நடைப்பயணம் போயிருக்காரு மக்களை சந்திக்க. பல்வேறு தலைவர்கள் இப்போ சமீபத்தில் மக்கள் நினைவில் நின்றவர் வைகோ. வைகோ கட்சி ஆரம்பித்தவுடனே தன்னுடைய கட்சியை வந்து பிரபலப்படுத்த தமிழ்நாடு முழுக்க நடந்து நடந்தே போனார். பகல் ஃபுல்லாக நடப்பார். இரவில் ஏதாவது ஒரு திருமண மண்டபத்தில் தங்கி அவர் காலெல்லாம் மசாஜ் பண்ணுறதெல்லாம் அப்போது வந்து ஒரு சிறப்பாக சொன்னாங்க. ஏன்னா கா நடந்தே போகிறாரு என்பதற்காக. அதே போல் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தருமபுரியில் தொடங்கி ஏற்கனவே சென்னையை நோக்கி பல்வேறு கிராமங்களில் பல்வேறு நகருக்குள்ளாக மக்களை நேரடியாக சந்தித்து நடைபயணம் போய் தன்னுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றிய வரலாறுலாம் கடந்த இருபது ஆண்டுகளாக அவர் அந்த வேலையை செஞ்சிருக்காரு. எனவே நடப்பது மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு புதிதல்ல. என்னமோ இப்போ தான் வந்து அவங்க நடக்க போகிறாரு, இந்த தேர்தல் வருது, தேர்தலுக்காக அவர் நடக்க போகிறாரு என்பதெல்லாம் நான் தேர்தலுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்றது உங்களை போன்ற என்னை போன்ற அரசியல் புரிந்தவர்களுக்கு இது தெரிஞ்ச விஷயந்தான். எனவே இது மக்களுக்கான நடைபயணம் தான். ஏன்னா சிலர் வந்து இப்போ கட்சி ஆரம்பித்தவங்களாம் தன்னைத்தானே முதல்வருக்கான வேட்பாளர் அப்படின்ற ஒரு அடைமொழியோடவே அவங்க வந்து நடக்க நடக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. அப்புறம் எடப்பாடியார் வந்து இன் இப்போ வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு நகராக நடைபயணம் போகிறேன், அதாவது பயணம் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பஸ்ஸில் போயிட்டுருக்காரு. ஓரணியில் இணைவோம்னு திமுக தலைவர் ஒரு அறிகோ அறைகோல் விடுத்து அவரும் அதுக்கான பிரச்சாரத்தை தொடங்கியிருக்காரு. இப்படி பல்வேறு கட்சிகள் அவங்கவுங்க அந்த கட்சி இந்த சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல் மக்களை சந்திக்க போகும்போது மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மட்டும் ஒரு பத்து கோரிக்கைகளை முன்வைத்து அவர் அவருடைய நடைபயணத்தை எடுத்துன்னு போகிறார். பத்து கோரிக்கைகள் என்பது இன்று நேற்று அவர் முன்வைக்கக்கூடிய கோரிக்கைகள் அல்ல. பன்னெடுங்காலமாக அவர் அரசியல் உள்ள புகுந்ததிலிருந்து இன்று வரை தொடர்ந்து இந்த கோரிக்கைகளுக்காக அவர் பல்வேறு காலகட்டங்களில் தன்னுடைய கருத்துக்களை இந்த மக்கள் முன்னாலேயும் அரசுக்கு முன்னாலேயும் இந்த ஆளுகின்ற திமுக அரசுக்கும் முன்வைத்த கோரிக்கைகள் தான், பொது கோரிக்கைகள் அல்ல. ஏற்கனவே இந்த மக்களுக்காக அவர் எடுத்து வைத்த கோரிக்கைகள் தான். அந்த கோரிக்கையில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமூக நீதிக்கான உரிமை, அப்புறம் வன்முறையில்லா வாழ்வுக்கான மகளிர் உரிமை. மகளிருக்கு உரிமைன்றது ரொம்ப முக்கியம். அது வன்முறையில்லா மகளிர் உரிமைன்றத முக்கிய செய்தியாக அவர் வச்சுருக்காரு. அதுக்கப்புறம் வந்து வேலைக்கான உரிமை, படிச்சிட்டோம் படித்த பிறகு வேலை கிடைக்கலன்றது இன்றைக்கி தமிழ்நாட்டில் எவ்வளோ பெரிய குதிரை கொம்பாக இருக்குன்றதுலாம் உங்களுக்கு தெரியாத ஒன்றும் கிடையாது. வேலைக்கான உரிமைக்காக அவர் அந்த நடைபயண பயணத்தை எடுக்கிறாரு. விவசாயம் மற்றும் உணவுக்கான உரிமை, விவசாயிகளுக்காக தொடர்ந்து குரலை எழுப்பக்கூடிய கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. அதுவும் குறிப்பாக மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நாடாளுமன்றத்தில் பலமுறை இதற்கான கோரிக்கைகளை முன் வச்சிருக்காரு. சமீபத்தில் திருவண்ணாமலையில் நடந்த உழவர் பேரியக்க மாநாடு இதுக்கான ஒரு பெரிய சான்று. அந்த கோரிக்கையையும் இந்த பத்து கோரிக்கைகள் முக்கிய கோரிக்கையாக அவர் வைத்திருக்கிறார். அதற்கு அதற்கடுத்து வளர்ச்சிக்கான உரிமை, நல்லாட்சி அடிப்படையில் சேவைக்கான உரிமை. சேவைன்றது நல்லாட்சியில் இருக்கணும், திட்டுத்தனமோ மொல்லமாரித்தனமோ அல்லது ரவுடித்தனமோ இருக்கக்கூடாதுன்ற மாதிரி அவர் சொல்ல வர்றாரு. அது அதை அதற்கடுத்தது கல்வி நல்வாழ்வுக்கான உரிமை. தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு கல்வி புரட்சியை ஏற்படுத்த பாட்டாளி மக்கள் கட்சி மிக முக்கியமான கட்சியாக விளங்கியது என்பது கடந்த கால வரலாறு. சமச்சீர் கல்வியை தமிழக அரசு எடுத்து வர அதற்கு மிக முனைப்போடும் களத்தில் இறங்கி போராடிய கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. இது வரலாறு. அது அந்த அதனுடைய தொடர்ச்சி இன்றைக்கு நீள வேண்டும் என்பதுதான் கல்வி நல்வாழ்வுக்கான உரிமை என்ற அந்த கோரிக்கையும் வச்சிருக்காரு. மது போதைப் பொருட்களுக்கு எதிரான பாதிக்கப்படாமல் இருப்பதற்கான உரிமை, நீடித்திருக்கும் நகர்ப்புற வளர்ச்சிக்கான உரிமை, ஒரு சஸ்டைனபிள் க்ரோத் இருக்கணும் அப்படின்றத சிட்டிக்கான ஒரு க்ரோத் இருக்கணுன்றத ஒரு ஒரு இதுவாக வச்சுருக்காரு. ஆரோக்கியமான சுற்றுச்சூழலுக்கான உரிமை, இதுவும் ஒரு புது விஷயம் கிடையாது. காரணம், அவர் தொடர்ந்து இப்போ சமீபத்தில் கோயம்பேடு பேருந்து மூடும்போது கூட அவர் சொன்ன விஷயம் என்னென்னா, நீங்கள் மூடுறது எங்களுக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் அந்த இடத்த வந்து மீண்டும் வேறு யாருக்கும் தனியாருக்கு வாடகை கொடுக்கக்கூடாது, தனியார் ஆக்கிரமிப்பு செய்யக்கூடாது, அல்லது வேறு தேவையில்லாத ஒரு பயன்பாட்டுக்கு எடுப்பதை விட இங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு பூங்கா அமைக்கும் பட்சத்தில் பொதுமக்களுக்கான ஒரு நல்ல சுகாதாரமான ஒரு சூழல் கிடைக்க ஒரு வாய்ப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு மிகப்பெரிய கண்டனத்தையும் ஆர்ப்பாட்டத்தையும் முன் வச்சார். அதனுடைய விளைவு இன்று வரை அந்த இடத்த வந்து வேறு எந்த ஒரு தேவையில்லாத பயன்பாட்டுக்கு மாற்றாமல் இன்று அந்த அந்த இடத்தை வந்து ஒரு பூங்கா அமைப்பதற்கான ஒரு சூழலை அது அதுக்கான ஒரு முகாந்திரத்தை ஏற்படுத்தியவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். அதனுடைய தொடர்ச்சி தான் அண்ணா சாலையில் இன்றைக்கி சுற்றுச்சூழல் பூங்காலாம் இன்றைக்கி மாறதுக்கான காரணம் இவருடைய பலமான குரல். இல்லைன்னா அந்த மெயின் ரோட்டில் அந்த ஒரு முதன்மை சாலையில் இருந்த அவ்வளோ பெரிய இடத்த திமுக திமுக அரசு எப்படி பயன்படுத்திருக்குன்றது நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. அதன் தொடர்ச்சியாக கிண்டியில் அமைந்துள்ள ரேஸ் கோர்ஸ் அந்த மைதானத்தை அவங்க வரி கட்டாதனால அதை அரசு மீட்டெடுத்து அந்த இடத்துல வந்து ஏரி ஏற்படுத்தலாமா அல்லது ஒரு மிகப்பெரிய பூங்கா ஏற்படுத்தலாமான்ற அந்த ஒரு புதிய சிந்தனையை அரசுக்கு கொடுக்க வேண்டிய கொடுத்த அந்த சூழல் என்பது பெரும் மதிப்பிற்குரிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் எடுத்து வைத்த போராட்டங்களும் கோரிக்கைகளும் தான். வேறு எந்த கட்சியும் இந்த வார்த்தையை சொல்லலை, நாம் அடித்து சொல்லலாம். வேறு அதுக்கு ஏதாவது ஆதாரம் இருந்தால் கூட நீங்கள் பகிரலாம். எனக்கு தெரிஞ்சு க கடந்த காலங்களில் அவருடைய அந்த அந்த போராட்டங்கள் நடைபெறும்போது வேறு எந்த கட்சியும் இதுக்கு ஆதரவான நிலைப்பாடு எடுக்கவில்லை. தமிழக அரசுக்கு தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்தான், அதாவது அன்புமணி ராமதாஸ் மட்டும்தான் போராட்டம் நடத்தி செய்தியாளர்கள் மத்தியில் தமிழக அரசுக்கு தொடர்ந்து இந்த கோரிக்கை வச்சாங்க. அவ்வாறு அந்த நிலைப்பாடு மாறுமானால் அதனை எதிர்த்து பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ந்து போராடும். அதற்கு அந்த அந்த அதை மாற மாற்றக்கூடிய சூழ்நிலையை பாட்டாளி மக்கள் கட்சி விடாது. இந்த போன்ற அரசு இடங்கள் எல்லாம் ப பசுமை பூங்காவாக, ஒரு மிகப்பெரிய ஏரிகளாக, மக்களுக்கு நல்வாழ்வு பயக்கக்கூடிய ஒரு பொது இடமாக மாற வேண்டும் என்ற கோரிக்கை தொடர்ந்து வச்சார். அதனுடைய விளைவு இன்றைக்கி அரசாங்கம் தன்னுடைய நிலைப்பாட்டிலேருந்து கொஞ்சம் மாறி அந்த இடத்துல ஏரி, பெரிய ஏரியை புதுசாக ஏதாவது ஏற்படுத்தலாமா அல்லது ஒரு மிகப்பெரிய பூங்கா ஏற்படுத்தலாமான்ற நிலையெல்லாம் அவங்க இப்போ அரசு பரிசீலனை எடுத்திருக்காங்கன்னா அதுக்கு காரணம் அன்புமணி அவர்களுடைய தொடர்ந்த வலியுறுத்தல் தான். இப்படி ஒரு பத்து கோரிக்கைகளை முன்வைத்து தமிழக மக்கள் உரிமை மீட்பு பயணம்ன்ற ஒரு தலைப்போடவும், அதே நேரம் உரிமை மீட்க தலைமுறை காக்க என்ற ஒரு வ முனைப்பான ஒரு வாசகத்தோடும் நாளை துவங்குகின்ற இந்த நடைபயணம் என்பது நவம்பர் ஒன்றாம் தேதி தமிழக நாள் கொண்டாடக்கூடிய அந்த நாளில் தருமபுரியில் தன்னுடைய பயணத்தை அவர் முடிக்கிறார். இங்கே தொடங்கி சென்னை தமிழ்நாட்டினுடைய எல்லையில் போய் அவர் முடிக்கிறார். இந்த பயணத்தில் ஒவ்வொரு நகராக நகர்ப்புறங்களில் முக்கியமான இடங்களில் பயணப்பட்டு அந்த பகுதியினுடைய பிரச்சனைகளை கையில் எடுத்து அதற்காக ஒவ்வொரு இடத்திலும் மேடை மேடை போட்டு பேசி அந்த மக்களுக்கு புரிய வைத்து அந்த தமிழகத்தினுடைய அரசுக்கு அந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி வாய்ப்பு கிடைக்குமானால் அந்த மாவட்ட ஆட்சியரை சந்தித்து அவரோடு ஒரு மனுவாக கொடுத்து அந்த கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்ற ஒரு மிகப்பெரிய முனைப்போடு வேறு எந்த கட்சியும் சிந்தி சிந்திக்காத நிலையில் மற்ற கட்சியெல்லாம் வந்து பயணம் படுறாங்க. நான் நான் நடைபயணம் போகிறேன், நீ நடைபயணம் போகிறேன்லாம் போகிறாங்க. போகிறவங்களாம் என்ன போகிறாங்கன்னா இந்த அரசனுடைய இந்த ஊழல் ஊழல் பிரச்சனைகளையும் அல்லது அரசனுடைய மக்கள் விரோத பிரச்சனைகளையும் பேசுகிறாங்க. பஸ்ஸுலேயே நிற்கிறாங்க அல்லது வேன்லேயே இருக்கிறாங்க. இப்படி தான் அவங்க பயணப்படுறாங்களே தவிர மக்களோடு மக்களாக நடந்து சென்று மக்களை சந்திக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு புதிய சிந்தனையை ஏற்படுத்தக்கூடிய நபராகத்தான் இந்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி அவர்கள் இந்த திட்டத்தை வகுத்திருக்கிறார். இந்த திட்டம் என்பது கிட்டத்தட்ட பாருங்கள், ஆகஸ்ட்டில் தொடங்கி செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், நவம்பர் ஒன்றாந்தேதி, நவம்பர் நம்ம கணக்கத்தில்னா கூட ஆகஸ்ட் செப்டம்பர் ரெண்டு மாதம் ரெண்டரை மாதம் தொடர்ந்து அவருடைய நடைபயணம் என்பது தமிழ்நாடு முழுக்க திட்டமிட்டபடி அவர் போகிறாரு. அது அவருடைய அவருடைய நடைபயணத்தில் பெரும்பா பகுதியாக வட தமிழகத்தை ஒட்டியே போகிறார். வட தமிழகம் தான் டெல்டா பகுதியாக விவசாயிகளுடைய மாவ மாவட்டங்கள் அதிகம் நிறைந்த மாவட்டம் என்பதாலும் பிரச்சனைகள் அதிகம் நிறைந்த மாவட்டம் என்பதாலும், அது மட்டுமல்ல இந்த மாவட்டங்களில் குறிப்பாக திமுக அரசு கூடுமானவரை ஒரு பெரிய திட்டங்களை எடுத்து வராமலும், ஆனால் அதே நேரத்தில் அந்த டெல்டா மாவட்டம், அது விவசாய மாவட்டம் தான். அந்த இந்த இந்த பக்கம் அந்த திருவள்ளூரில் தொடங்கி கும்மிடிப்பூண்டியில் தொடங்கி அந்த பக்கம் அப்படியே தருமபுரி போகிற வரைக்கும் பார்த்திங்கன்னா பெரும்பாலும் வந்து விவசாய நிலங்கள் அதிகம் நிறைந்த, வன்னியர் சமூகம் அதிகம் நிறைந்த மாவட்டம் என்பதால் இங்கு திட்டம் அப்படியே எடுத்து வந்தாலும் கூட விவசாய நிலத்தை பிடுங்கி அதில் ஒரு தொழிற்சாலை பண்ணுறது, அல்லது அந்த இடத்துல ஒரு பயிற்சி பற்றி பயிற்சி அரங்கு நடத்துவது, அல்லது ஒரு ஆய்வு சூழல் ஏற்படுத்துவது என்பது போன்ற அந்த விவசாயிகளுடைய நிலங்களை பிடுங்கிறதுக்கான திட்டம் தான் இவங்க காமிச்சிருக்காங்களே தவிர அந்த விவசாயிகள் வாழ்வை வாழ்வை மேம்படுத்த, வாழ்வை செம்மைப்படுத்த, அவர்கள் வாழ்வு எதிர்கால வாழ்வுக்கு ஒரு உத்தரவாதமான சூழ்நிலையை இந்த திமுக அரசு, ஆளுகின்ற திமுக அரசு எடுக்கவில்லை என்பதுதான் இவருடைய பயணத்தினுடைய முக்கிய செய்தியாக அவர் எடுத்து செல்ல இருக்கிறார். இதுதான் அவருடைய பயண பயணத்தினுடைய ஒரு திட்டம். இதுக்கு நடுவில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கட்சியினுடைய நிறுவனர் சில செய்திகளை சொல்கிறாரு. கட்சியினுடைய கொடிகளை பயன்படுத்த கூடாது, பின்பு என்னுடைய அனுமதி பெற்றிருக்க வேண்டும், அவ்வாறு அனுமதி பெறாத பட்சத்தில் சில அசம்பாவித சம்பவங்கள் நடக்க வாய்ப்புண்டு, எனவே இந்த பயணத்தை வந்து அனுமதி கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாருன்னா காவல்துறையினுடைய உதவியை நாடியிருக்காரு. அவருடைய ம மகனாக இருந்தாலும் கூட Dr.அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு பெரிய பேரியக்கத்தினுடைய தலைவராக இருக்கிறார். தமிழ்நாட்டினுடைய மூன்றாவது பெரிய கட்சியான பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய பொறுப்பு இருப்பதனால் ஒருவேளை இது தமிழக அரசே இதுக்கு அனுமதி கொடுக்கலனா கூட, நான் தமிழக அரசே அனுமதி கொடுக்கலனா கூட அவர் என்ன பண்ணியிருப்பார்னா அதை எதிர்த்து போராடி கைது கூட ஆவாரே தவிர தன் தான் எடுத்து வைத்த காலை பின் வைக்காத தலைவராகத்தான் பொதுமக்களால் பார்க்கப்பட்டு பட்டிருக்கிறது. அவருடைய கடந்த கால பயணங்கள் எல்லாம் இப்படி தான் இருக்குது. அவர்கிட்ட போயிட்டு நீங்கள் வந்து மிரட்டி எதுவுமே சாதிக்க முடியாது என்பது தான் கடந்த கால வரலாறு. அது நெய்வேலி போராட்டமாக இருந்தாலும் சரி, அல்லது ஐந்து வழிச்சாலைக்கான போராட்டமாக இருந்தாலும் சரி, பசுமை சாலை என்று திமுக அரசுக்கு முன்பாக அதிமுக அரசு எடுத்து வந்தபோது அதற்கு எதிராக போராடி நீதிமன்றம் வரை சென்று அந்த அந்த நிலங்களை பாதுகாத்த வரலாறாக இருந்தாலும், அல்லது திருவண்ணாமலை திருவண்ணாமலை மாவட்டம் அந்த நம்ம சிப்காட்டை தொழில் தொழிற்பேட்டை வரும்போது அந்த மழையில் நனைஞ்சிக்கின்னு சுத்தமாக மழையில் நனையிறாரு. மைக்கை கையில் பிடிச்சி தான் பேசிகிட்டு இருக்காரு. மைக்கை நாங்கள் எல்லாம் பார்க்கும்போது ஒரு பொதுமக்களாக பார்க்கும்போது மைக்கில் கரண்ட் கிரண்டு வந்தால் என்ன அவர்த்து ஒரு அதை கூட பொருட்படுத்தாமல் இப்படி பேசிகிட்டு இருக்காருன்ற பயம்தான் பொதுமக்கள் மத்தியில் அன்றைக்கி இருந்தது. என்றாலும் கூட அந்த அந்த உயிரை கூட ஒரு பெரிதாக கருதாமல் அந்த விவசாய மக்களுக்காக போராடிய அந்த போராளியை பார்த்து இதற்கு தடை விதிக்க வேண்டும் என்று முயற்சி செய்யும்போது போராளியுடைய மகன் அல்லவா, இந்த போராட்டங்கள் எல்லாம் அவருக்கு வந்து ஒரு பெரிய செய்தியாக படும் என்று எங்களுக்கு தோன்றவில்லை. அதனுடைய விளைவாக அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, நீங்கள் எதை சொன்னாலும் பரவாயில்ல, எந்த தடை வந்தாலும் பரவாயில்ல, திட்டமிட்டபடி எங்களுடைய போராட்டம் தொடரும், நான் நடை நடப்பேன்னு அவர் அடுத்த அறிக்கையும் விட்டுருக்காரு. எது எப்படி இருந்தாலும் பாட்டாளி மக்கள் கட்சி என்பது இந்த மக்களுக்கான கட்சி என்பதை இந்த தமிழக மக்கள் அறிந்திருக்கிறார்கள், பாட்டாளிகள் அறிந்திருக்கிறார்கள். வன்னியர் சங்கத்தினுடைய மிகப்பெரிய போராட்டத்தினுடைய விளைவால் பிறந்த குழந்தை இது என்பதால் வன்னியர்கள் பெரும்பான்மையான மக்களால் அந்த கட்சியினுடைய வளர்ச்சிக்கு பங்கிட்டிருக்கிறார்கள். அவங்களுடைய பங்களிப்பு அதிகம் என்பதாலும் சமீபத்தில் நடைபெற்ற விழுப்புரத்தில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடுக்காக போராடும் போது அவர் எதிர்பார்த்த அந்த மக்களுடைய ஈடுபாடை விட கிட்டத்தட்ட மூன்று மடங்கு அதிகமாக பங்கெடுத்ததையெல்லாம் பார்க்கும்போது அவருக்கான மக்கள் எழுச்சியும் அல்லது அந்த கட்சியினுடைய ஆதரவும் என்பது ஒரு சிலரால் சீப்பேர்த்து ஒழிச்சு வச்சிட்டா கல்யாணம் நிற்காது என்பதை போல இது போன்ற ஒரு அறிக்கைகள் அல்லது இது போன்ற முயற்சிகள் அவருடைய ஒரு மிகப்பெரிய நீண்ட பயணத்திற்கு தடையாக இருக்காது என்பதுதான் அரசியல் பார்வையாளர்களால் பார்க்கப்படுகிறது. இந்த போராட்டம் வெல்லும், மக்கள் அவருக்கு ஆதரவாக நிற்பார்கள். அவர்களுடைய கோரிக்கை திமுக அரசு ஏற்கும் அல்லது ஏற்கிறதற்கான முயற்சிகளை அன்புமணி ராமதாஸ் எடுப்பார் என்ற பொதுமக்களுடைய நம்பிக்கையைப் போல நானும் நம்புகிறேன். தொடர்ந்து அவருடைய போராட்டம் வெல்ல வேண்டும் என்ற வாழ்த்துக்களோடு நண்பர்களே, தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை எங்களுக்கு தர வேண்டும் என்ற வேண்டுதலோடு எங்கள் எங்களுடைய இந்த நிகழ்ச்சிக்கு உங்கள் ஆதரவைக்கு ஆதரவுக்கும் என்னுடைய நன்றியும் வணக்கமும். தொடர்ந்து பார்த்து மகிழுங்கள். உங்கள் நண்பர்களிடத்தில் நம்முடைய காணொலியை பகிருங்கள். சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். உங்களுடைய பேரன்பிற்கும் பெருமகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.